Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் அடுத்து சுசீந்திரத்தில் அழகான ஒரு 11 சென்ட் வீட்டு மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து சுசீந்திரம். சுசீந்திரம் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி தேரூர் போகக்கூடிய பக்கத்தில் தான். போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி ஒரு 200 மீட்டரில் தேரூர் போகக்கூடிய பாதையில் தான் அழகான ரெண்டு பக்க பாதை வசதியோடு, ஒரு பக்கம் மெயின் ரோடு, இன்னொரு பக்கம் சப் ரோடு. நல்ல பாதை வசதியில் 11 சென்ட் இடம் மிக குறைந்த விலையில் விற்பனை. என்ன பார்க்கிங்களா? இந்த இடம் தான். பின்னால் தெரியாது கல்யாண மண்டபம். அங்கே தெரியுது பாருங்க, அந்த மஞ்சள் கலர் பில்டிங்கும் கல்யாண மண்டபம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடு, ஏத்தெல்லாம் கடைகள் இருக்குது. 11 சென்ட் இடம் இப்போ விற்பனை வந்திருக்கு. அவங்களுக்கு இந்த இடம் ஏதாவது பார்க்கணும், இந்த இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிட்டு போய் காணிப்பாங்க. அவங்க வந்து ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்காங்க. 11 சென்ட்டுக்கு என்ன பாருங்கள், ரெண்டு பக்கம் பாதை வசதியோடி 11 சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. ரெண்டாக பிரித்து வேணாலும் நம்ம வாங்கிடலாம். அஞ்சரை அஞ்சரை சென்ட் வேணாலும் வாங்கிடலாம். யாருக்கா இந்த இடம் பார்த்து உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மி, கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. அழகான ரெண்டு பக்கம் பாதை வசதியில் மிக குறைந்த விலை. சுசீந்திரத்தில் நிறைய பேர் இடம் கேட்குறீங்களா, இது ஒரு அழகான இடம். என்ன பார்த்தீங்களா, 5.5 சென்ட் ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமும் வீதி, சதுரமான பூமி, அழகான இடம். பார்த்தீங்களா, மெயின் ரோட்டில் ஃபுல்லாக வீடு, இது கடை எல்லாமே இருக்குது. யாருக்கா தேவைன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு இடத்த காணிப்பாங்க. கொஞ்சம் குறைச்சி வேணாலும் பேசி முடிச்சிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாட்டம் அமையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு இருக்கீங்களா, அழகான 11 சென்ட் இடம். உங்களுக்கு ரெண்டாக பிரித்து அஞ்சரை அஞ்சரை சென்ட்னாலும் வாங்கலாம். ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்காங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் முடிக்கலாம். மிக அழகான பஸ் எல்லாம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் இருக்குது. அதாவது சுசீந்திரத்துலேருந்து தேரூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் சுசீந்திரம் போலீஸ் தாண்டி இருக்குது. Okay, thank you.